அவர் பார்ப்பார். அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு வந்து பாருப்பா.
பாம்பு பிடிக்கிறோமா? ஆமாம்மா, நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நம்ம வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு. வெளியில் விட்டோம், அது போய் வண்டிக்குள்ளே போய் இந்த இந்த ஆமாம், இந்த கதவு வழியாக உள்ளே வந்துருச்சு. அது இங்கே இந்த மரத்து பக்கத்தில் கிடந்துருக்கு. அவங்க மரம் எடுக்க உடனே நம்ம கேட்டுக்கு அடியில் ஊடி வந்து உள்ளே வந்துருச்சு.
என்ன சார்?
ஆ, பெருசு தான்.
ஐயோ அப்படியா?
இதில் இருக்கான்னு பாருங்க, ஏதாவது இருக்கு. பனியன் எடுத்துகிட்டு பாருங்க, டூல்ஸ் பாக்ஸ் தானே அது, ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
என்ன வேணும்?
டூல்ஸ் ஏதாவது எடுக்கு.
ஏ தொட்டி கிட்ட தொட்டிக்குள்ள தான்டா இருக்கும் குட்டி. குட்டி
வந்துடலாமா?
நான் இருக்கேன், நான் பார்த்துக்கோங்க.
கம்பி வச்சு இழுத்துடலாமா?
இழுத்தா உள்ளதான் சார் போக பார்க்கும்.
ஆ
இழுத்தா உள்ளதான் போக பார்க்கும்.
இல்லை, உள்ள நீ வழி இல்லை.
ரெண்டு இடத்துல அடிபட்டு
ஆமாம், அந்த குறுக்குலையும் அடிபட்டு.
குறுக்கில் அடிபட்டு.
ஆ, போட்டோகிராஃபர் மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு எடுத்துட்டு திரியிற.
என்ன பயப்படாம நிற்கிறாரு?
இல்லை இல்லை, அது இதாகணும்.
ம் ஏய் சும்மா இருங்க சார்.
கையை காமிச்சினா தான் இதாகும். அது எப்படி இப்போ இதாக
ஆனால் நல்ல வயசு பாம்புனே, பட்டா பாம்பு.
அதே இதுலேருந்து தான் வயசு குறையும்.
ம்
இதுலேருந்து குறைஞ்சி உடம்பு குறைச்சி குறைச்சி இத்தினூண்டு குட்டி
ம்
அப்படிலாம் இல்லை, பெருசாக இருக்கும்.
இது பெருசுதாகுமா?
ஆ
ஏறடி.
என்ன இப்படி பார்க்குது உங்களை?
யாரையும் தான் நீங்களும் அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்க,
ம்
கொஞ்சம் மஞ்சள் பொடி,
அது நம்மளை பார்த்து அது பயந்து நின்றுட்டு இருக்கோம்.
மஞ்சப்பொடியா?
இந்த வாளுக்கு அண்ணா கொஞ்சம் மஞ்சள் பொடி இருந்தாங்க.
பா
மஞ்சள் பொடி இருக்குமா சார்?
வேணுமா? மஞ்சள் பொடி
பா மஞ்சள் பொடி இருக்கா? மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி இருக்கா?
ஆ பட படன்னு வருது
அதை
இல்லை
வாங்க வாங்க.
சார்.
ஒன்றும் பயப்படாதீங்க, பிடிச்சிட்டு போயிடுவார் அவரு.
சார்
ஐயோ அப்படியா?
இதில் இருக்கான்னு பாருங்க, ஏதாவது இருக்கு. பனியன் எடுத்துகிட்டு பாருங்க, டூல்ஸ் பாக்ஸ் தானே அது, ஏதாவது இருக்கான்னு பாருங்க.
என்ன வேணும்?
டூல்ஸ் ஏதாவது எடுக்கு.
ஏ தொட்டி கிட்ட தொட்டிக்குள்ள தான்டா இருக்கும் குட்டி. குட்டி
பாம்பு பிடிக்கிறோமா? ஆமாம்மா, நம்ம வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நம்ம வீட்டுக்குள்ள நல்ல பாம்பு. இப்போ வெளியில் விட்டோம், அது போய் வண்டிக்குள்ளே போய் ஏறுது. இந்த இந்த ஆமாம், இந்த கதவு வழியாக உள்ளே வந்துருச்சு. அது இங்கே இந்த மரத்து பக்கத்தில் கிடந்துருக்கு. அவங்க மரம் எடுக்க உடனே நம்ம கேட்டு கடையில் ஊடி வந்து இது உள்ளே வந்துருச்சு.
என்ன சார்?
ஆ, பெருசு தான்.
ரெண்டு இடத்துல அடிபட்டு
ஆமாம், அந்த குறுக்குலையும் அடிபட்டு.
குறுக்கில் அடிபட்டு.
ஆ போட்டோகிராஃபர் மாதிரி குனிஞ்சு குனிஞ்சு எடுத்துட்டு
என்ன அந்த அண்ணன் பயப்படாம நிக்கிறாரு.
இல்லை இல்லை, அது இதாகணும். அப்படியே கையை காமிச்சினா தான் இதாகும்.
ம் ஏய் சும்மா இருங்க.
அது எப்படி இப்போ இதாக வருது?
ஆனால் நல்ல வயசு பாம்புனே, பட்டா பாம்பு.
அதே இதுலேருந்து தான் வயசு குறையும்.
ம்
இதுலேருந்து குறைஞ்சி உடம்பு குறைச்சி குறைச்சி இத்தினூண்டு குட்டி
ம்
அப்படிலாம் இன்னும் பெருசாக இருக்கும்.
இது பெருசு தான் ஆகுமா?
ஆ
ஏழு அடி ஆகும்.
என்ன இப்படி பார்க்குது உங்களை?
யாரையும் தான் நீங்களும் அப்படி போனீங்கன்னு வச்சுக்கோங்க,
ம்
கொஞ்சம் மஞ்சள் பொடி
அது நம்மளை பார்த்து அது பயந்து நின்றுட்டு இருக்கோம்.
மஞ்சப்பொடியா?
இந்த வாளுக்கு அண்ணே கொஞ்சம் மஞ்சள் பொடி இருந்தாங்க.
பா
மஞ்சள் பொடி இருக்குமா சார்?
வேணுமா?
பா மஞ்சள் பொடி இருக்கா? மஞ்சள் பொடி.
மஞ்சள் பொடி இருக்கா?
ஆ பட படன்னு வருதா
இல்லை
வாங்க வாங்க.
சார்?
ஒன்றும் பயப்படாதீங்க, பிடிச்சிட்டு போயிடுவார் அவரு.
சார்.
அது இதாகும்.
ம் ஏய் சும்மா இருங்க.
அப்படியே கையை காமிச்சினா தான் இதாகும். அது எப்படி இப்போ இதாக வருது? வருதா?
ஆனால் நல்ல வயசு பாம்புனே, பட்டா பாம்பு.
அதே இதுலேருந்து தான் வயசு குறையும்.
ம்.
அவர் பாப்பா
மஞ்சப்பொடி
நான் அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டு வந்து பாருப்பா.